வணக்கம் நண்பர்களே! நம்ம jk jobsல இன்னைக்கு என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எவ்வளோ சம்பளம் குடுக்குறாங்க இந்த நிறுவனத்தில அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான Z F குரூப்ஸ்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்துல இப்போதைக்கு எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இருநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடங்கள் முடியறதுக்கு முன்னாடி இந்த வேலைக்கு நீங்க முயற்சித்து இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்துல சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்க பிஇ முடித்தவங்களா இருந்தா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, ஐடிஐ, எனி டிகிரி முடிச்சவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தைந்து ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா மந்த்லி நமக்கு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி நானூத்தி இருபத்தைந்து ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த நிறுவனத்துல வேலை நேரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. சென்னையில எந்த பகுதியில நமக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத நீங்க பார்த்தீங்கன்னா, சென்னையில இரண்டு பகுதிகளுக்கு இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அம்பத்தூர் மற்றும் மகேந்திர வேல் சிட்டி இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்க யாருக்கும் எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.